துரோகத்துக்கு பேர் போன பாகுபலியில வர கட்டப்பா கூட எவ்வளவோ பரவாயில்லப்பா அப்படின்னு கட்டப்பா கூட ஐயா பழனிசாமியை கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. கட்டப்பா கூட ஒரு கட்டாயத்தின் பேர்ல வேற வழியே இல்லாம தன்னை ரொம்ப நம்பினான் பத்தியில ஒருத்தன், அவன் முதுகுல ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு முறை கத்தியால குத்தி விட்டாப்புல. எடப்பாடி கட்டப்பா நம்பினவங்க அத்தனை பேரையும் வரிசையா நிக்க வச்சு ஒவ்வொருத்தையும் முதுகுலையா ஒரு இடம் விடாம சதக் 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 சதக்குன்னு குத்தி குத்தி விளையாடுறாருன்னா பாத்துக்கங்களேன். போற போக பார்த்தா ஐயா எடப்பாடி பழனிசாமிய இனிமே வந்து முதுகு குத்தி பழனிசாமி அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்ப ரீசெண்டா ஐயா கிட்ட ஃப்ரெஷ்ஷா முதுகுல குத்து வாங்கிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு அழுக முடியாம அழுகிற ஒரு குரூப்பை பத்தி தான் பார்க்க போறோம். பார்த்துருவோமா?
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயா எடப்பாடியார பார்த்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இருந்தாலும் கடலைமுத்து இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்க கூடாதுப்பா. ஐயாவோட இந்த கராரான போக்கு இருக்குல்ல, ராஜ்யசபா எம்பியை வந்து நான் தான் செலக்ட் பண்ணுவேன், நான் சொல்ற ஆள் தான் எம்பி, நான் எப்பயோ எதையோ சொன்னதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்ப வந்து என்னைய தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றத பார்த்துட்டு ஒவ்வொருத்த மனசுலையும் தோணும். என்ன சொன்னா, தவழ்ந்து போய் தலைவரானப்பையோ ஐயாவுக்கு இம்பூட்டு இருக்குன்னா இவர் மட்டும் போராடி ஜெயிச்சு ஜெயிச்சு தலைவராயிருந்தாருன்னா எம்பூட்டு இருக்கும். அப்படியெல்லாம் போராடி போயிருந்தா அதெல்லாம் இருக்கணும். அப்ப அதை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனா பாருங்க, இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஐயா கிட்ட எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டாரு, எங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாருன்னு நாங்க நினைக்கிறோம். இது வந்து தேமுதிகவோட கருத்து. ஆனா பிரேமலதா அண்ணியாரு ஒண்ணு மறந்துட்டாங்க. ஐயா எடப்பாடியாரு சசிகலாவுக்கே சர்பத்தை கொடுத்தவர், பிரேமலதாவுல பிஸ்கோத்து மேட்ரு அப்படின்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்கப்பா. ஆனாலும் உண்மையிலேயே இது வரைக்கும் நடந்த எலெக்ஷன்லயே ஐயா எடப்பாடியார் இந்த எலெக்ஷன்ல தான் பயங்கர குஷியா இருக்கார். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல வந்து தேர்தல் கிடையாது, ஓட்டு கேட்டு போக வேண்டியது கிடையாது, போட்டியும் கிடையாது. நாம யார கை காட்டுறாவோ அவங்க தான் ஜெயிச்சதா அர்த்தம். அத போட்டி இல்லை. இது ஒண்ணுதான் ஐயாவுக்கு வந்து பயங்கர நிம்மதியான விஷயம் இவ்வளவு வருஷத்துல, வேற எதுவும் கிடையாது. அவங்களுக்கு ஆசை இருக்கும் இல்லையா, நினைச்சு பாருங்களேன், எங்களுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு அப்புறம் வந்தவரெல்லாம் இப்ப எங்களுக்கு முன்னாடி போய் உட்கார போறார். ஐயா கமலஹாசன் சொல்றாங்க, அவர் போயிட்டு உட்கார போறாரு, எங்களுக்கு இன்னும் அந்த டைம் வரலையே. ஆனா பாருங்க, 2011லயே அவங்களுக்கு அந்த டைம் வந்தது. ஆனா அப்ப நடந்த சில குழப்படிகள்னால ஒரு 29 பேர் இருந்தாலும் எம்எல்ஏ. அப்போ 2013 election அப்ப அங்க அவங்க ஓகே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்த rajya sabha வுக்கு ஒரு 5 பேர் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கன்னா ஒரு ஆள் rajya sabha வுக்கு வந்த வேகத்துல அப்படியே பார்சல் பண்ணி டெல்லிக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அதெல்லாம் ரெக்கார்டு. ஆனா பாருங்க, உள்ளுக்குள்ள இருந்தவங்களே வந்து போட மாட்டேன்ற ஒரு 7 பேரு உள்ள இருந்த வாக்குல இருந்தது 29 நாளும் விழுந்தது 22 தான் கிட்டத்தட்ட விழுந்திருக்கு. இவங்களை நம்பி ஒரு ஆளு எலெக்ஷன்ல வேற நின்னுச்சு rajya sabha எம்பிக்கு, நம்ம ஐயா அண்ணன் இளங்கோவன் அவர் வந்து போய் நின்று தோத்துட்டாப்லன்னு வைங்கள. அப்பையிலேருந்து இப்ப வரைக்கும் கன்னி அரசியல்வாதியாவே இருக்கிறாங்க rajya sabha வை பொறுத்த வரைக்கும். அதாவது இது வரைக்கும் ஒரு முறை கூட அவங்க வந்து பயணம் போனதே இல்லை அந்த rajya sabha எம்பிக்கு. அதனாலதான் அவங்களுக்கு எப்படியாவது இந்த முறை அவசியம் நம்ம போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள நிறையாவே இருக்குது. ஏன்னா இந்த வாய்ப்பையும் விட்டுட்டோன்னு வைங்கள, அடுத்து போறது ரொம்ப சிரமம். இனிமே அதுக்கான வாய்ப்பு வருமா அப்படின்றது டவுட்டு. ஏன்னா இப்போ 24 election அப்ப அவங்க வந்து நின்னாங்க, கூட்டணியை போட்டு ஒரு 5 இடத்துல வந்து நின்னாங்க. அந்த 5க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப 5, அதுக்கப்புறம் பின்னாடி ஒண்ணு தர்றேன். இந்த கல்யாணத்தை எல்லாம் பேசுவாங்க இல்ல, இப்போதைக்கு இதை வச்சுங்க, பின்னாடி நிறைய செய்வோம்பாங்க இல்ல, அதே மாதிரியே பின்னாடி உங்களுக்கு இப்ப rajya sabha எம்பி காலியாகும், அதுல ஒண்ணு தர்றேன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்ததா சொல்றாங்க. எங்க பிரேமலதா தான் சொன்னாங்க, அன்னியார் தான் சொன்னாங்க, அவங்க எங்க கிட்ட சொன்னாங்கப்பா, அதை நம்பி தானே ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு ஒத்துமையா நாங்க போய் நின்னோம். ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, 5 இடத்துல விருதுநகர்ல விஜய பிரபாகரன் வெளுத்து வாங்கிட்டாப்புல. உண்மையை சொல்லித்தானே ஆகணும். கடைசி வரைக்கும் பயங்கரமான ஒரு போட்டி. எப்படி இங்க தர்மபுரியில சௌமியா அன்புமணி நின்னாங்க, அவங்கள மாதிரி இந்த ரெண்டு வந்து பயங்கர பரபரப்பா போச்சு. யாரு வருவா, யாரு தோப்பா, எது எவ்வளவு வித்தியாசம், ரொம்ப நெருக்கடி. அதாவது ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் அந்த போட்டியில ஒரு எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் இருக்கும், அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஓட்டு வித்தியாசம். எம்பியில இவ்வளவு குறுகிய ஓட்டு, உண்மையில சரியான டஃப் விஜய பிரபாகரன் கொடுத்தாப்புல. அது உண்மையிலே மேல அவங்களுக்குமே கூட்டணி கட்சிக்குமே பயங்கர ஆச்சரியமாவும் போச்சு, சந்தோஷமாவும் போச்சு. எப்படி இப்படி, அதுவும் இந்த பையன் இந்த வயசுல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இறங்கி கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்ணி நான் அந்த ஓட்டு அரசியல்ல என்ன பண்ண முடியுன்றதை அவங்க காமிச்சிட்டாங்க. இறங்கி வேலை பார்த்தா எங்களால என்ன முடியும் அப்படின்றது. அதுல அவங்க ஒரு வழியா வந்து அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு rajya sabha சீட்டு, அதாவது மக்களவை தொகுதியில நம்மளால போட்டி போட்டு போக முடியலனாலும் அந்த இந்த வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, இந்த மெய்வருத்த கூலி தரும்ட்டு, அந்த மாதிரி விருதுநகர்ல நம்ம வெறி கொண்டு வேலை பார்த்ததுக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு rajya sabha சீட்டு உண்டு. ஆனா அது வந்து யாருக்குன்றதுலாம் தெரியாது. இப்பதான் சொல்றாங்க சுதீசனனுக்கு கொடுக்கணும்ட்டு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்தே வருது, அவருக்கு கொடுக்கறதுக்கு நீங்க கொடுக்க முடியாது. இது நான் சொல்ல, விஜயபிரபாகரன் கொடுத்தாலாவது பரவாயில்ல. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, எல்கே சுதீசன் உங்களை நம்பி தானே நான் மக்களவை அது அந்த தொகுதியில வந்து நான் நிக்காம போயிட்டேன், இல்லாட்டினா நானும் நின்றுப்பேன்ல. ஏற்கனவே நின்றுருக்காப்புல, 10 14 நின்றுருக்காரு, 19 நின்றுருக்காரு, எல்லாத்தையும் நின்றுருக்காரு, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அதே மாதிரிதான் இதுவும் நடந்திருக்கும், 24லயும் அதான் நடந்திருக்கும். ஆனா உண்மையில அவரா இல்ல விஜயபிரபானா பாக்குறப்போ ஒருவேளை அவர் நிக்காம இருந்தது நல்லது. ஏன்னா கண்டிப்பா விஜயபிரபாகரன் ரேஞ்சுக்கு அவரால் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடிஞ்சிருக்குமான்றது தெரியல. அது எவ்வளவு லீடிங்ல போயிருக்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. விஜயபிரபாகரன் இறங்கி அந்த அளவுக்கு இருந்தால் அதனால ஓரளவுக்கு கன்ஃபார்மா ஒரு சீட்டு இருக்கும். ஆனா இப்ப அதிமுகவுக்குள்ள என்ன ஓடுதுன்னா, நம்ம எதுக்கு அந்த 2 சீட்டையும் நம்ம கொடுக்கணும், நம்ம எதுக்கு இன்னொருத்தருக்கு முதல்ல தானம் பண்ணும், நம்ம கிட்ட இருக்கிறதே இப்போதைக்கு 2, அதான் இப்ப election நடக்குது. இந்த 2ல ஒண்ணு யாருக்கு நம்ம ஏன் கொடுக்கணும்? ஏற்கனவே நம்பி கொடுத்தோம், ஜி.கே. வாசன் ஐயாவுக்கு கொடுத்தோம், ஐயா அன்புமணிக்கு கொடுத்தோம். இந்த 2 பேரும் நமக்கு உண்மையாக இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, வாங்குற வரைக்கும் நம்ம பின்னாடியே தெரிஞ்சாங்க, வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு பின்னாடி சொருகிறதுலயே தெரிஞ்சாங்க. அதுல உண்மை அதுதான். ஆப்பு முழுக்க முழுக்க ஒண்ணுக்கு கூட இங்கனுக்குள்ள ஒத்துமையா இல்ல. கடைசியில எம்பி நம்ம கிட்ட எம்பி பதவி வாங்கிட்டு நம்மளையே நாக்க புடுங்குற மாதிரி வேற பேசுனாங்க இதெல்லாம். ஆனா இவங்க 2 பேரும் இப்படி பேசிட்டாங்க, அவங்களும் இப்படி பேச மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? நாம ஏன் இன்னொருத்தர் கொடுக்கணும்? முதல்ல நீங்க இன்னொன்னு யோசிக்கணும். உங்காலே ஒருத்தர் நீங்க உள்ள போனாலும் அவர் கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருப்பாருன்றதுலாம் நிச்சயம் கிடையாது. அதையும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா தேமுதிக மக்களவை தொகுதியில இருந்துச்சு, இப்ப சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம அதை இப்ப ஜூன் 7ஆம் தேதி 8ஆம் தேதி கடலூர்ல மாநாடுன்னு நினைக்கிறேன். அந்த மாநாட்டுல வந்து நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. பட் ஆனா இது கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அந்த கூட்டணி தொடருமா தொடராதான்றது அவங்க தான். ஏன்னா இப்போதைக்கு வேற யாரும் அவங்கள கூப்பிடுற மாதிரியும் இல்லை. உண்மையிலே கேப்டன் கட்சி ஒரு சீட்டுக்கு இவ்வளவு பாடுபடுறத பாக்குறப்போ மனசு கஷ்டமா தான் இருக்குது. இப்போ அன்புமணி ஐயா அடிக்கடி சொல்லுவார்ல, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் தேமுதிக அதிமுக கிட்ட கெஞ்சி கெஞ்சி லிட்டரலா வந்து அது வந்து கெஞ்சி. இப்ப கூட சுதீஷ் அண்ணன் வந்து போயிட்டு பேசிட்டு வந்திருக்காப்புல. ஆனா பேசிட்டு வந்தவர் எடப்பாடி ஐயா எதுவுமே வாயை திறக்க மாட்டேன்ட்டார். இவரும் சுதீசனும் என்னென்னமோ வந்து சுத்தி சுத்தி பார்த்துருக்காரு. ஆனா எங்கிட்டு சுத்தினாலும் ஐயா வந்து இப்போதைக்கு என்கிட்ட இப்ப இந்த தேதி வரைக்கும் இந்த டைம் வரைக்கும் எதுவுமே வந்து முடிவு பண்ணாமல், ஆனா அதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருக்கு. என்னப்பா தேமுதிகவுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா, கொடுத்தோம்னா கடைசி வரைக்கும் அவங்க நமக்கு நன்றியோட இருப்பாங்க. அதாவது நன்றினா எப்படி அந்த இது சொல்லுவாங்க இல்லைங்களா, என்ன நன்றி கடன் அப்படி வச்சுக்கலாம். நன்றி கடனா நமக்கு வந்து கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரிலாம் போக மாட்டாங்கன்ற மாதிரிலாம் எடப்பாடி ஐயா டிஸ்கஸும் பண்ணியிருக்காரு. அவர் வாக்கு கொடுத்தாரு, கொடுக்கல, கொடுக்காமலாம் வந்து இவ்வளவு தூரம் சொல்ல மாட்டாங்க. ஆனா ஐயா இல்லைன்ட்டாரு. அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நானா பொறுப்பு அப்படின்ற மாதிரி வர ஐயா பேசிட்டாருன்னு வைங்களேன். ஆனா இப்ப அது கேட்கிறப்ப அதுக்கு உள்ளுக்குள்ளேயே அப்பதான் வந்து இந்த டாக்கெல்லாம் வந்திருக்கு, நாம ஏன் வெளியில கொடுக்கணும், நம்ம கிட்ட ஆளா இல்ல. ஆனா ஒரு ஆள் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்றாங்க, ஜெயக்குமார் அண்ணன். ஏன்னா இது வரைக்கும் ஐயா எடப்பாடியார் மேல விழுக வேண்டிய எல்லா அடியையும் குறுக்க புகுந்து எல்லாத்தையும் வந்து வாங்கிக்கிட்டவர் அண்ணே ஜெயக்குமார் தான். அவர் தான் எதுவா ஐயாவோட மவுத்து பீஸ்னே வச்சுக்கலாம். ஐயா எடப்பாடியாரோட மவுத்து பீஸ். அவர் பேச நினைக்கிறது ஐயா பேசிடுவாருன்னு வைங்க. சொல்லி பேசுறாரா சொல்லாம பேசுறாரான்னு தெரியாது. ஆனா ஐயாவோட மனசுல உள்ளத அப்படியே அவர் பேசுவார். அதனால ஜெயக்குமார் அண்ணனுக்கு கன்ஃபார்ம்ன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இன்னொன்னே எதுக்கு நம்ம வெளியில கொடுக்கணும்? கொடுத்துட்டோம்னா அது அதிமுகவோட கவுண்ட்ல வராது, அது இன்னொரு கட்சியோட கவுண்ட்ல தான் வரும். கூட்டணியில வேணா நீங்க வந்து நம்ம வெளியில சும்மா ஒரு பேருக்கு வேணா சொல்லிக்கலாமே தவிர அந்த நம்பர்ஸ் நமக்கு முழுசா வராது. நம்மளோட பவர்ன்றதும் அங்கே கம்மியா போயிடும். இப்போ ஐயா அன்புமணி வந்து வெளியில வந்தாரு, போனாரு, ஓட்டு போடல, அதுக்கே போகல, மாநிலங்களவைக்கே போகல, அட்டண்டன்ஸ் விழுகல, இந்த பேச்சுக்கே வேலை இல்லை. போனா போயிடணும், இது செய்யணும் செய்யணும், ஆதரவு ஓட்டு போடு இல்ல எதிர்ப்பு ஓட்டு போடு. ஆனா அங்க அந்த இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது, அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. அதனால இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு ஐயா ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு கொடுக்கிறதா இல்லையா? ஆனா கொடுக்கலன்னா தேமுதிக அதனால பிரயோஜனம் இருக்கு இல்லைன்றதுலாம் அடுத்த பிரச்சனை. சட்டசபையில கூட்டணின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? அந்த கூட்டணி கூட்டுக்குள்ள ஒரு கட்சி எவ்வளவு கீழே இருக்குது, மேல இருக்குது, ஆக்டிவா இருக்குது, அதுக்கு வாய்ஸ் இருக்குது, அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஒரு கட்சி கூட்டணிக்குள்ள இருக்கிறது, அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலம்னு வைங்களேன். அதுலயும் இப்ப மாநிலங்களவையெல்லாம் தேமுதிகவுக்கு கொடுத்துட்டாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மும்புறமா வேலை பார்ப்பாங்கன்னு வைங்க. வேற லெவல்ல இருக்க அந்நியாரோட ஸ்பீச், அந்நியாரு இறங்கி பிரச்சாரத்துல பிரிச்சு எடுப்பாங்கன்னு வைங்களேன். அது வரைக்கும் தான் அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது இப்ப கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் வேற மாதிரியும் பேசுவாங்க. அதுக்கு அந்நியாருக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் ஐயாவை பத்தி பேசுறாந்தா அந்நியாருக்கு அது அருள்வாக்கு சொல்ற மாதிரி வைக்கல, ஃப்ளோ பிச்சுக்கிட்டு போகும். ஆனா ஐயா என்ன முடிவு எடுக்கும், ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு முடிவும் சொல்லல. ஆனா எடப்பாடியார் உண்மையிலே ஐயா சுதீஷோட அரசியல் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரை நம்பி தானே நான் மக்களவை தொகுதியில நிக்காம போயிட்டு நின்னுந்தா இந்த முறை கண்டிப்பா நான் ஜெயிச்சிருப்பேன், ஏன் அமைச்சர் கூட ஆயிருப்பேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்ப அது அவரோட தனிப்பட்ட ஆசை, அது நம்ம வந்து தப்பு ரைட்டெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஆனா இப்போ கொடுப்பாங்களா மாட்டாங்களான்றதுக்கு கூடுமான வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் வந்து நமக்கு கிடைச்சது. அது விந்தியாவுக்கு வந்து வாய்ப்பு போனாலும் போகுமே தவிர விஜய பிரபாகரனுக்கு வரவே வராது அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது அவங்க அனௌன்ஸ் பண்ணும் போதுதான் தெரியும். கூடுமான வரைக்கும் இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ள, ஏன்னா நாளைக்குள்ள அனௌன்ஸ் பண்ணியே ஆகணும். 2ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ணணும். இது நாள் வரைக்கும் இவ்வளவு நாள் இழுத்தடிச்சாச்சு. அவங்களோட பெரிய பயமே நிக்க வைக்கிறது இல்ல, நிக்க வச்சதுக்கு அப்புறம் ஒழுங்கா ஓட்டு விழுகுமா விழுகாதா. ஒருவேளை அது ஓட்டெடுப்புக்கு போச்சுன்னா சந்தேகம் தான், யார் யார் காலை பிடிக்கணும்னு ஐயா எடப்பாடியாருக்கு கணக்கு இல்லாம ஆளாளுக்கு காலை நீட்டுவாங்க, வேணுமா வேணாமான்ட்டு. பாப்போம் என்ன பண்ண போறாரு. பட் ஆனா கூடுமான வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து ஓரளவுக்கு, ஆனா எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, இவங்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கூட கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஐயா எடப்பாடியார் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். நன்றி.